Hi friends, welcome back to my channel. இது வந்து எங்களோட புது யூடியூப் சேனல் Three Priyas ஃபேமிலின்ட்டு இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வச்சுருந்த யூடியூப் சேனல் வந்து தியாஸ் ஃபேமிலின்னு வச்சுருந்தோம். அந்த யூடியூப் சேனல் வந்து மெயில் ஐடி வந்து ஆல்ரெடி வச்சுருந்த மெயில் ஐடி தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். அதில் அதில் நம்பர் வந்து ஆல்ரெடி கொடுத்த நம்பர்லேயே நாங்கள் விட்டுட்டோம். அப்படியே புதுசாக நாங்கள் செக் பண்ணி பார்க்கல. அது நாங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது அந்த யூடியூப் சேனலில் இப்போ நம்பர் இல்லாதனால ஏதோ ப்ளாக் ஆகி போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஸோ அந்த இது யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண முடியலை எங்களால். மெயில் ஐடியும் ஓப்பன் ஆகலை. அதனால நாங்கள் இப்போ புது சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த யூடியூப் சேனல் வந்து Three Priyas ஃபேமிலின்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். பாப்பாங்களோட பேர் தான் அதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். பாப்பாங்களோட பேர் வந்துட்டு தீக்ஷண பிரியா, தீக்ஷிக பிரியா, தீக்ஷிப பிரியா. அதனால் அது பிரியாஸ் ஃபேமிலினே அதில் போட்டிருக்கோம். த்ரீ பிரியா ஃபே ஃபேமிலினே போட்டிருக்கோம். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப் சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மெயில் ஐடி வந்துட்டு ஆல்ரெடி வச்சுருந்த மெயில் ஐடி இருந்தாலும் பரவாயில்ல, க்ரியேட் பண்ணதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்பர் வந்து அதில் கரெக்டாக கொண்டு நம்ம லிங்க் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துக்கணும். ஆட் பண்ணும்போது நம்ம என்ன நம்பர் யூஸ் பண்ணணும் பண்ணுறோமோ அந்த நம்பரை கொடுக்கணும். அது கொடுக்கலனா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். யூடியூப் சேனலில் திடீர்னு க்ளோஸ் ஆகி போகும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த யூடியூப் சேனல் இல்லாமல் நாங்கள் ஒரு வாரமாக ட்ரை பண்ணோம். ஸோ கிடைக்கல. அதனால நாங்கள் புது நம்பருக்கு கொடுத்துருக்கோம். அந்த ந புது நம்பரில் ஆல்ரெடி வச்சுருந்த அதே நம்பர் நாங்கள் கொடுத்துருக்கோம், கேட்டிருக்கோம். சிம்மு ஆக்டிவ் ஆகி கிடச்சிச்சினாக்கா அதே யூடியூப் சேனல் ரன் பண்ணலான் இருக்கோம். அப்படி இல்லைனாக்கா இதே யூடியூப் சேனல் நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். அந்த யூடியூப் சேனல் கிடச்சாலுமே ரெண்டு யூடியூப் சேனலுமே கண்டினியூ பண்ணலான்னு தான் இன் முடிவு எடுத்திருக்கோம். ஸோ தியாஸ் ஃபேமிலியில் வந்து நானூற்றி இருபது சப்ஸ்கிரைபர் பக்கம் இருந்தாங்க. ஸோ நாங்கள் பிகினர் தான், ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாதம் தான் ஆகுது. யூடியூப் சேனல் திடீர்னு இல்லாமல் போகையும் ஏதோ மாதிரி சங்கடமாக இருந்துச்சு பா. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து மெயில் ஐடி நாங்கள் செக் பண்ணி நம்பர் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது. இல்லைன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரும்போது திடீர்னு யூடியூப் சேனல் இல்லாமல் போயிடும். ஸோ எல்லாருமே பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டு வாரமாகவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அப்போ தான் யோசித்தோம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ தான் சரி புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ அந்த ந நம்பரை கிடைக்கும்போது சிம்மு கிடைக்கும்போது அந்த யூடியூப் சேனல் நம்ம ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோம். அப்லோட் பண்ணுற ஒரு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.